Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மயங்கொலிகள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள் நம்ம பார்த்துட்டோம். இது part two video. அதில் விட்ட சில கொஸ்டின்ஸை வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா லகர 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 வேறுபாடுகள். மூன்று லகரத்துக்குள்ள வித்தியாசங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி என்னென்னு போட்டிருக்கோம். ஒன்று வகர லகரம், இன்னொன்று பொது லகரம், இன்னொன்று சிறப்பு லகரம். ஸோ அதில் வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. கொஸ்டின்ஸ் வந்து இப்படி தான் உங்களுக்கு ஆர்டர் பை ஆர்டராக வரும். ஸோ பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருள் வேறுபாடு உணர்க. விலை, விலைங்கிறது பொருளின் மதிப்பு, இந்த விலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விலை, இந்த விலைங்கிறது விளைச்சல் உண்டாக்குதலை குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விலை, விலைனா விரும்பு, விரும்புறதை வந்து இந்த விலை குறிக்கும், அதாவது சிறப்பு லகரம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது வகர லகரம், ரெண்டாவது இருக்கிறது பொது லகரம், மூன்றாவது இருக்கிறது சிறப்பு லகரம். சரிங்களா? இது மூணுக்குள்ள வித்தியாசங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலை, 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 இந்த மூணுக்குள்ள வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா இலை, ஃபர்ஸ்ட் இருக்க இலை வந்து வகர லகரத்துக்குள்ளது, செடியின் இலை. ரெண்டாவது இலை மெலிந்து போதல், இளைத்து இளைத்து போறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப இளைச்சிருக்குன்னு அந்த மாதிரி உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா மெலிந்து போதல், இந்த இலையை குறிக்கும் அந்த இலை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இலை, இந்த இலைங்கிறது நூல் இலை, நூலோட இலை, பட்டு துணி நெய்துறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் இலையில வரும். ஸோ இந்த இலைக்கு வந்து இந்த இலை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே லகர லகர ஆகிய எழுத்துக்கள் அமைந்த சொற்களை பொருளுடன் தொகுக்க. இது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்தது. ஸோ ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே பார்த்துருவோம், வரிசையாகவே பார்த்துருவோம். இதை வந்து நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலகு, அலகுங்கிறது பறவையின் மூக்கு. ஓகேங்களா? அலகு பறவையின் மூக்கு. ரெண்டாவது அலகு பெண் பறவை, இந்த அலகுங்கிறது வனப்பை குறிக்கும். ஓகேங்களா? மூன்று அலகுக்குள்ள வித்தியாசங்கள் இதுதான். அடுத்து அலைனா திரி திரி, ரெண்டாவது அலை கொடுத்துருக்கிறது தயிர், மூன்றாவது கொடுத்துருக்க அலை பார்த்தீங்கன்னா அலை அப்படின்னா கூப்பிடு, அழைக்கிறது சொல்லுவாங்கல்ல, ஸோ கூப்பிடு அப்படின்றது தான் அலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இலை இலை இலை, மேலே நம்ம பார்த்தோம், அதோட சின்ன ஷார்ட் ஃபார்ம் தான் இதுலேயும். இலைனா ஃபர்ஸ்ட் இருக்கிறது தலையை குறிக்கும், இன்னொன்று இலைங்கிறது மெலிந்து போகுது, அதான் மெலி குறிக்கும். மூன்றாவது இலைங்கிறது நூல், நூல் இலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து ஒளி, ஒளிங்கிறது ஓசையை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒளி, இன்னொரு ஒளி, அதாவது சிறப்பு லகரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை குறிக்கும். மூன்றாவது சாரி பொது லகரம், சிறப்பு லகரத்தில் ஒளின்றது கெடுவை குறிக்கும். ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கெடுதல் கெடுத்தல், அந்த மீனிங்ல வர்றது தான் ஒளி, லாஸ்ட் ஒளி. அடுத்து நெக்ஸ்ட் கலை, கலைங்கிறது ஃபர்ஸ்ட் வித்தை. ஓகேங்களா? ரெண்டாவது கலை, கலைங்கிறது நீக்க, அதாவது நெல் வயல்லாம் களை முளைச்சிருக்கோம்ல, ஸோ அந்த கலையை நீக்கிறது வந்து கலை. இந்த கலையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து கலை. கலைங்கிறது மூங்கில். ஸோ மூங்கிலுக்கு வந்து கலைன்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ஸில் அதிகமாக கேட்ட ஒரு கொஷின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளி. கிளிங்கிறது அச்சத்தை குறிக்கும். கிளினா அச்சம். நெக்ஸ்ட்டு கிளி. கிளிங்கிறது நம்ம பார்த்துருப்போம், பறவை. நம்ம வீட்டில் வளர்க்குற கிளிக்கு வந்து சிறப்பு லகரம் வரும். ஓகேங்களா? சாரி, பொது லகரம் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு லகரத்தில் வர கிளி வருது துண்டாக்குதல். அதாவது பேப்பரை கிழிச்சு போடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிளிங்கிறது சிறப்பு லகரத்தில் வரும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலை. தலைங்கிறது சிரசு. பேருந்து பயணத்தில் வந்து போட்டிருப்பாங்க தரை, தலை சிரம் வெளியே நீட்டாதீர்கள். ஸோ அந்த தலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலையை குறிக்கும். ரெண்டாவது தலை. தலைங்கிறது கட்டுதல். ஓகேங்களா? இது வந்து கட்டுதல். அடுத்து லாஸ்ட் கொடுத்துருக்க தலை. தலை பார்த்தீங்கன்னா இலை குறிக்கும். இலை தலைகள்ல சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த தலை வந்து லாஸ்ட் இருக்க தலை. அடுத்து நெக்ஸ்ட் தாள். தாள்ங்கிறது நாக்கு குறிக்கும். அடுத்து இன்னொரு தாள். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருக்க தாள் பார்த்தீங்கன்னா காலில் இருக்க கால் இல்லைன்னா பாதத்தை குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தாள். தாள்ங்கிறது பனியை குறிக்கும். தாழ்ந்து போறது, பணிஞ்சு போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த தாள். அடுத்து பார்த்தீங்கன்னா வலி. வலிங்கிறது வலிமையை குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து கொடுத்துருக்க வலி பார்த்தீங்கன்னா காற்று, வளிமண்டலம், காற்றை குறிக்கும். மூன்றாவது கொடுத்துருக்க வழி பார்த்தீங்கன்னா பாதையை குறிக்கும். நம்ம நேற்று கூட ஒரு எக்ஸாம்பிளில் பார்த்தோம். ஸோ அதை பழைய வீடியோவில் இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வால். வால்ங்கிறது விலங்குகளின் வால் பகுதியை குறிக்கும். குரங்கு இதெல்லாம் இருக்குல்ல வால், அது நாய்க்குள்ள வால், அந்த வால் வந்து குறிக்கும். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது வகரலகரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா